ஹலோ மக்களே, இன்றைக்கி கிளம்பியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வேலையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க அவுட்ஃபிட்டே செக் பண்ணேன். அவுட்ஃபிட் செக் பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்ட் கீழே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பின்னாடியே குடுகுடுன்னு ஓடி போய் நாங்களும் கிளம்பிட்டோங்க ரெண்டு பேரும். கிளம்பி என் ஹஸ்பண்ட் போகிற வழியிலே வழக்கம் போல் என்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானே என் ஹஸ்பண்ட் கூட கிளம்பி போயாச்சு. என் ஹஸ்பண்டு ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஸ்கூலில் இன்னையிலேருந்து சம்மர் கேம்ப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் சரியான பசிங்க. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி இருந்தது, அதுவே உப்புமா வச்சுட்டு அப்படியே டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி பிளாக் காஃபி தாங்க குடித்தேன். அரிசி வாங்கி வச்சுருந்தாங்க அம்மா, அதெல்லாம் ரீஃபில் பண்ணிவிட்டு இருந்த வெசல்ஸை க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வெசல்ஸையும் க்ளீன் பண்ணி கிச்சனையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதும் அம்மா எந்திரிச்சு வந்து வாழைப்பூ கட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா கட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு சாம்பார் வச்சுட்டு துணியை மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. Okay bye.